வணக்கம் சார், என் பேர் துரைசாமி. நான் ஒரு 20-25 வருஷமாக ஜோதிட துறையில் இருக்கிறேன். என்கிட்ட நிறைய மாணவர்கள் படித்தாங்க. அதனால் நிறைய திருமண காலத்தை பற்றியும் குழந்தை பேரை பற்றியும் நிறைய விளக்கம் கொடுத்துட்ருக்கிறேன். இருந்தாலும் என்கிட்ட ஜாதக பலன் பார்ப்பது எப்படி அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால ஒரு உதாரண ஜாதகத்தை போட்டு ஜாதக பலன் எடுப்பது எப்படி அப்படிங்கிற விளக்கத்தை கொடுக்கலான்னு இருக்கிறேன். இன்னைக்கு ஒரு ஆண் ஜாதகத்துக்கு போட்டு விளக்கம் கொடுக்கலான்னு இருக்கிறேன். ஆண் ஜாதகத்தை போர்டில் போட்டிருக்கிறேன் பாருங்க. அவர் 4/1/1976 பிறந்தவர். 5:07 PM மாலையில் பிறந்தவர். இந்த லக்னம் மிதுன லக்னம். 2ல சனி பகவான், 5ல ராகு, 6ல சுக்கிரன், 7ல சூரியன், 8ல சந்திரன் புதன், 10ல குரு, 11ல கேது பகவான், 12ல சனி பகவான், செவ்வாய் பகவான். இப்ப இந்த ஜாதகர் திருதியை திருதியில பிறந்தவர். திருதியை திதியை அப்படின்னா 8ஆம் இடம் 3ஆம் இடம் திதி சூனியம். இப்ப இந்த லக்னத்தை கேது சூரியன் பார்க்கறதுனால இவருக்கு தலை சொட்டையா இருக்கும். அப்ப ஒரு லக்னத்தை சனியோ சனி கேது பார்த்தாலும், லக்னாதிபதியை பார்த்தாலும், சூரியனை சனி கேது பார்த்தாலும் அவங்களுக்கு தலை சொட்டையா இருக்கும் அப்படின்னு நம்ம எளிமையா சொல்லிட்டு போயிடலாம். இப்ப தந்தைன்னு சொல்லக்கூடியது 9ஆம் இடம். 9ஆம் அதிபதியான சனி பகவான் லக்னத்துக்கு 2ல இருக்கு. அப்ப 2ல இருக்கிற சனி பகவான்னா தாமதமானது. அப்ப அப்பா வந்து ஒரு சிக்கனமானவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, அப்பாவுக்கு 7ஆம் இடம். அப்ப அது இந்த சனி பகவானுக்கு 7ஆம் இடத்துல எத்தனை கிரகம் இருக்குன்னு பாருங்க. சனி பகவானுக்கு 7ல புதன் சுக்கிரன் 2 கிரகம் பெண் கிரகம் இருக்கு. அப்ப அப்பாவுக்கு இருதாரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, இவர் என்ன படிப்பு படிச்சிருப்பாரு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதாவது படிப்புன்னு சொன்னா 3, அதாவது 5, 5ஆம் இடம் உயர்நிலை கல்வி அப்படிங்கிற எத்தனை டிகிரி அப்படிங்கிறது. சரி, என்ன வேலை அப்படின்னு நம்ம முதல்ல சொல்லிட்டோம். அப்ப வேலைன்னா 6ஆம் இடம். 6ஆம் அதிபதி போய் 12ஆம் இடத்துல இருக்குது. ஆனா 12ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கு. அப்ப இவர் வெளிநாடு வெளி மாநிலத்துல செய்வாரு, வேலை செய்வாரு, வெளி மாநிலத்திலும் செய்வாரு, உள் மாநிலத்திலும் செய்வாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா 6ஆம் இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்துருக்கு. சுக்கிரன் ரிஷப ராசிக்காரக அதிபதி. அப்ப ரிஷபம்னா எது சொல்லும்? அதாவது காளையை சொல்லும், அதாவது மிருகங்களை சொல்லும். அப்ப இவர் மிருக சம்பந்தமான ஒரு மருத்துவராக இருப்பாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, மருத்துவர் அப்படின்னு சொன்னோம்னா எந்தெந்த பாவகத்தை பார்க்கணும் அப்படின்னா 2, 6, 8 சம்பந்தப்பட்டாதான் மருத்துவர். அது கூட ராகு சம்பந்தப்பட்ட ஒரு ஆங்கில மருத்துவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். ராகு சம்பந்தப்படலைன்னா இது போலதான் சித்தா மருத்துவர், மாட்டு டாக்டர் அப்படின்னு எல்லாம் கூட சொல்லுவார். இவ பாருங்க, லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் என்ன சாரம் வாங்கியிருக்குன்னா 2 கூடிய சந்திரன் சாரம் வாங்கியிருக்கு. அதே 2ஆம் அதிபதி சந்திரன் போய் 8ல் உட்கார்ந்துருக்கு. 8ல் உட்கார்ந்தாலும் அந்த சந்திரன் அந்த 6ஆம் அதிபதியான செவ்வாய் சாரத்திலேயே இருக்கு. 8ஆம் அதிபதி போய் 2ல் உட்கார்ந்துருக்கு. அந்த சனி பகவான் என்ன சாரத்துல உட்கார்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அது சுய சாரத்துல 8 கூடியவன் சாரத்திலேயே இருக்கு. அப்ப நீங்க பார்க்கும்போது 2, 6, 8 சம்மந்தப்பட்டுருச்சு. அப்ப இவர் ஒரு மருத்துவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். இருந்தாலும் அது கூட ராகு சம்மந்தப்படலை. ஏன்னா ராகு குருசாரம் வாங்கியிருக்கு, அதனால சம்மந்தப்படாததுனால அந்த 6ஆம் அதிபதி போய் ரிஷப வீட்டில் உட்கார்ந்தாலும் இவர் மாட்டு டாக்டர் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, அது ஒரு பக்கம். இவர் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மூத்த 11ஆம் இடத்துல அதிபதியான செவ்வாய் லக்னத்துக்கு 12ல் போய் மாந்தி கூட சேர்ந்துருச்சு. மாந்தி கூட ஒரு காரக அதிபதி சேர்ந்தாவே அந்த உடன்பிறப்பு இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். சரி, அதே அந்த செவ்வாய் என்ன சாரம் வாங்கியிருக்கு? சந்திரன் சாரம் வாங்கியிருக்கு. அதாவது அந்த சந்திரன் போய் எங்கே உட்கார்ந்துருக்கு? லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல. அப்ப மூத்தவர் இல்லை அப்படின்னு எடுத்துக்கிறார். சரி, இளையவர் இருக்கிறாருன்னு பார்த்தா 3ஆம் அதிபதியே இளையவர் எடுத்துக்கிறார். 3ஆம் அதிபதி போய் 3க்கு 5ல தான் உட்கார்ந்துருக்கு. லக்னத்துக்கு 7ல கேந்திரி மாரி இருக்கு. அப்ப இளையவர் இருப்பாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? அது இளையவர் ஆண் ஒண்ணு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, அந்த இளையவர் என்ன படிச்சிருப்பாரு அப்படின்னு பார்த்தா இளையவருக்கு 5ஆம் இடம் உயர்நிலை கல்வின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் ஏற்கனவே. 5ஆம் அதிபதியான செவ்வாயை எத்தனை கிரகம் பார்க்குதுன்னு பாருங்க. சுக்கிரன் பார்க்குது, செவ்வாய். அப்ப 2 டிகிரி அப்படின்னாலுமே அது வக்கர செவ்வாய். வக்கர செவ்வாய்ங்கிற பின்னோக்கி வரும்போது சனி பகவானும் பார்க்கும். அப்ப 3 டிகிரி அவர் வாங்கியிருப்பாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, அப்ப இளையவர் என்ன வேலை செய்வாரு அப்படின்னு பார்த்தா இளையவருக்கு 2ஆம் இடம் வருமானத்தை கொடுக்கக்கூடியது, 6ஆம் இடம் தொழில். அப்ப 2ஆம் அதிபதியான சனி பகவான் போய் 8க்கு போயிடுச்சு. 6ஆம் அதிபதி செவ்வாய் அதாவது சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல இருக்குது. 12ஆம் இடத்துல இருந்தாலும் அது 2 கூடிய சனி சாரம் வாங்கியிருக்கு. அதே போல 8 கூடையும் 2ல. அப்ப இவரும் மருத்துவத்துறையில இருப்பாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா இவருக்கு பாருங்க, அந்த ராகு இவருடைய லக்னாதிபதியான சூரியனை பார்க்கறதுனால இவர் MBBS doctor. ஆனா ஜாதகர் வந்து ஒரு மாட்டு டாக்டர் அப்படின்னு சொல்றோம். ஆனா இவர் வந்து MBBS doctor. சரி, இவருக்கு ரெண்டாம் இடத்துல புதன் இருக்குது, 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கு. ஆனா அந்த ரெண்டாம் இடத்துல திதி சூனியமா இருக்கு. இவர் திருதியில பிறந்தனால. அப்ப புதன் ரெண்டுல இருக்கனால கண் சம்பந்தப்பட்டது, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கும். இவரு கண்ணுக்கு ஒரு கண்ணாடி போட்டிருப்பாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, இவர் அப்பா என்ன வேலை செய்வாரு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்பான்னு சொல்லக்கூடிய சனி பகவான். அந்த சனி பகவானுக்கு 6 கூடிய குரு போய் பாகிஸ்தானமான 9ல உட்கார்ந்து இருக்குது. அந்த குரு என்ன சாரம் வாங்கியிருக்குன்னா புதன் சாரம் வாங்கியிருக்கு. அப்போ ஆசிரியராக தான் இருப்பாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுவும் போக 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது, அந்த சூரியனும் என்ன சாரம் வாங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தா அது சனி சாரம் வாங்கியிருக்கு. அப்ப சனி லக்னத்துல அப்பா வந்து ஒரு அரசு ஆசிரியராக இருப்பாரு. சரி, என்ன மாதிரி ஆசிரியர் அப்படின்னா அப்பாவுக்கு 5ஆம் இடம் ஆசிரியரை குறிக்கக்கூடியது. அந்த 5ஆம் இடத்தை குரு பார்க்குது. அந்த குருவும் புதன் சாரம் வாங்கியிருக்கு. அப்ப இவரு தமிழ் ஆசிரியரா இருப்பாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, சரி, இந்த தம்பின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் அதிபதி அதாவது சூரியன், சூரியனுக்கு 6 கூடிய சுக்கிரன், சுக்கிரன் சாரத்துல சூரியன் அமர்ந்திருக்குது. அதாவது பூராட நட்சத்திரத்தில். அப்ப தம்பி ஒரு அரசு மருத்துவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, சரி, இந்த ஜாதகருக்கு வருவார். ஜாதகருக்கு 5ஆம் அதிபதி செவ்வாய், அதாவது லக்னத்துக்கு, அதாவது தம்பிக்கு 5ஆம் அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் ரோகிணி சாரம் வாங்கியிருக்கு. அதாவது சந்திரன் சாரம் வாங்கி அந்த சந்திரன் 2ஆம் இடத்துல இருக்குது. லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால, அதாவது தம்பிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறனால, அப்ப இவரோட தம்பியோட மனைவியும் ஆசிரியர் வேலையில் இருப்பாரு. அதாவது 2, 9 சம்பந்தப்பட்ட ஆசிரியர் வேலை. 2ஆம் அதிபதி புதன் 8இல் இருப்பதால், அதாவது இப்ப ஜாதகருக்கு வருவார். ஜாதகருக்கு 2 கூடிய, அதாவது ஜாதகருக்கு 8ஆம் இடத்தில் புதன் இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனாலையும் 2ஆம் அதிபதியுடன் சேர்ந்து இருக்கனால இவருக்கு திடீர் சொத்து வரலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இப்படி ஜாதக பலன்களை நம்ம ஒரு ஜாதக கட்டம் போட்டு நேரடி வகுப்புல சில விளக்கங்களோட, சில உதாரண ஜாதகங்களோட விளக்கங்கள் கொடுக்குறேன் நான் நிறைய பேர்த்துக்கு. அதனால என்னுடைய நம்பரை தொடர்பு கொண்டு நான் நடத்துகிற வகுப்புல கலந்து கொண்டு ஜாதக பலன் அறிதல் எப்படி அப்படின்னு பாருங்க. உங்களுக்கு எளிமையாக நேரடி வகுப்புல உங்களுக்கு எளிமையாக கற்றுத்தர உள்ளேன்.
அதாவது நவம்பர் 23ஆம் தேதி ஜோதிட வகுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லி சென்னையில முதல் முறையாக நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். சரிங்களா? அதாவது அங்கங்க இங்க இருக்கிற இடத்துல எல்லாம் நடத்திட்டு இருந்தேன். இப்ப வந்து சென்னை நடத்தணுங்கிற சென்னை மக்களுடைய சப்போர்ட் அடிப்படையில நடத்தணுங்கிற ஒரு ஆர்வம் வந்துச்சு. சரி, கருத்தரங்கத்துக்கு முன்னாடி அந்த ஜோதிட வகுப்பு கொடுப்போம், அது மூலம் எத்தனை மக்கள் வராங்களோ அத்தனை பேத்துக்கு ஷீல்டும் கொடுப்போம். சரிங்களா? அவங்களுடைய சப்போர்ட் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம காரியத்துல ஜெயிக்கலாம் என்று கூறி அவங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், அதாவது வகுப்பு தயார் பண்ணி போட்டிருக்கிறோம். அதுல ஆசிரியராக பணிபுரியக்கூடிய துரைசாமி ஐயா கோயிலிருந்து வருகிறாங்க. அவங்க ரொம்ப நிதானமான ஒரு மனிதர். சரிங்களா? சொல்ல போனா ரொம்ப யாருமே வம்பு தும்புக்கு போகாத ஒரு மனிதர். சரிங்களா? மிக அற்புதமாக அவருக்கு பிடிச்ச பாணியில இன்னைக்கு ரவி பவா அஸ்ட்ரோ சேனல்ல பேசி 80,000 வியூவர்ஸ்க்கு பக்கமா வந்ததுக்கு அப்புறம் ஐயா என்ன செஞ்சாரு, ஐயா என்னை நிறைய பேர் நேசிக்கிறாங்க ஐயா, நிறைய பேர் என்னை கூப்பிடுறாங்க ஐயா, உங்க மூலமா நான் அறிவுமானே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாச கருத்தரங்கத்துக்கும் சாப்பாடு அன்னதானத்துக்கு 5000 10,000 கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? அதனால அவருக்கு ஒரு வகுப்பை ஏற்படுத்தி கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துலதான் அந்த வகுப்பை ஏற்படுத்தி இருக்கிறோம். நானும் கூட கலந்து, நீங்களும் நானும் கலந்து எடுக்கலாம் ஐயா அப்படின்னு சொல்லி நான் கரணத்தை பத்தி கிளாஸ் இருக்கிறேன். ஐயா வந்து திருமணத்தை பத்தி இருக்கிறார். சரிங்களா? திருமணத்துல கரணம் எந்த வகையெல்லாம் பயன்படும் அப்படிங்கிறத நான் சொல்ல காத்திருக்கிறேன். வாங்க, எல்லாத்துக்குமே நம்ம நிறைய விஷயங்களை உதவி பண்ணி தான் செய்யறோம். சரிங்களா? நீங்க உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் மீண்டும் மீண்டும் சென்னையில ஆங்காங்க இருக்கிற இடத்துல தாம்பரத்திலேயே வள்ளுவ குருகுல மேல்நிலை பள்ளி அப்படிங்கிற வளாகத்துலதான் வகுப்பு நடத்தலாம்னு இருக்கிறோம். அந்த வகுப்பு அந்த கருத்தரமும் அங்கதான் நடக்குது, வகுப்பு அங்கதான் நடக்குது. வகுப்பு நடத்திட்டு அதுக்கப்புறம் கருத்தரங்கம் வைக்கிறோம். கருத்தரங்கம் 7ஆம் தேதி டிசம்பர் 7. ஆனா வகுப்பு நடத்துற தேதி வந்து பாத்தீங்கன்னா 23ஆம் தேதி. யார் யாராவது முன்பதிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா கருத்தரங்கத்துக்கும் சரி, அதாவது வகுப்புக்கும் சரி முன்பதிவு பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்றேன். சரிங்களா? அதாவது பணங்கிறது உங்களால முடியல அப்படின்னா நிச்சயமான உங்களுக்கு படிக்கணும்னு ஆசை இருக்கு, நிச்சயமா எனக்கு முடியல அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு அந்த வாய்ப்பு நான் பண்ணித்தரேன் கண்டிப்பாலுமே. சரிங்களா? ஆனால் நான் நிர்ணய வகுப்பு 1900 ரூபாய். சரிங்களா?